வீழ்ச்சியின் வாழ்வு முறை பணம், பதவி, புகழ் இவைகளை மேலே தூக்கி பிடித்திருக்கும். புகழ், கடவுள் உங்களை பெருமைப்படுத்துவது தப்பல்ல. ஆபிரகாமை பார்த்து சொல்லுகிறார், உன் பேரை நான் பெருமைப்படுத்துவேன். I will make you famous. அது அவர் பண்ணுகிற வேண்டிய விஷயம். கர்த்தர் ஐஸ்வர்யத்தை நமக்கு தருகிறார். ஐஸ்வர்யத்தை சம்பாத்தியம் பண்ணுவதற்கு உனக்கு பலத்தை தருகிறேன் என்கிறார். பழைய ஏற்பாட்டில் தாவீது, யோசேப்பு, இன்னும் அநேகருக்கு அவர் பதவிகள் கொடுத்திருக்கிறார், தானியேல் போன்றவர்கள். அதனால புகழ், பதவி, பணம் என்பது நம் அடையாளமாய் மாறிவிடக் கூடாது. அது அவரால் நமக்கு கிடைக்கிற விஷயம். ஏனென்றால் இந்த உலகத்திலே இவைகள் எல்லாம் நேரத்துக்குட்பட்டிருக்கிறபடியினால் பணம் ஒரு நாளைக்கு காலாவதி ஆகும், அது எக்ஸ்பயர் ஆகும். புகழ் எக்ஸ்பயர் ஆகும், பதவி எக்ஸ்பயர் ஆகும். ஆனால் என்றுமே காலாவதி ஆகாத ஒன்று என்னன்னா, அவர் எனது அப்பா, நான் அவருடைய குமாரன், சன்ஷிப்.